அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to Ihsan Garments. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் கலெக்ஷன் தாங்க. ரம்ஜான் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு லாங் டாப்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். லாங் அம்ப்ரல்லா டாப்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Kerala style branded imported tops. இது எல்லாமே வந்து நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஷிஃபான் மெட்டீரியலுங்க. பியூர் ஷிஃபானில் long imported umbrella tops, Kerala style. இந்த டாப்போட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா thousand five hundred, nine fifty அந்த ரேஞ்சில் தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஃபைவ் டபுள் ஃபைவ். ரம்ஜானுக்காக இந்த ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு ஃபைவ் டபுள் ஃபைவ் தாங்க. வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாவில் நம்ம வந்து இந்த டாப்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். மூணு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். இது எல்லா டாப்ஸுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்டில் உங்களுக்கு ஃபுல் பிரிண்ட்டோடு வருதுங்க. Top to bottom full print. இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் எக்ஸல் சைஸில் உங்களுக்கு long imported top, umbrella top. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டாட் டிசைன் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டுங்க. Three fourth hand long top. உங்களுக்கு என்ன ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.